காவேரி, காவேரி ஆறு, காவேரி குடகுமலையில் தோன்றி பூம்புகார் காவிரி பூம்பட்டினத்தில் கடலோடு கடக்கின்ற இடம் காவிரி ஆறு. காவிரி மருத்துவமனை சென்னையிலே ஆழ்வார்பேட்டையில் இருக்கிறது. பலமுறை சென்று வந்துள்ளேன். அங்கே மருத்துவர் மோகன் சம்பத்குமார் என்பவர் இருக்கிறார். நரம்பியல் நிபுணர். என்னுடைய மூளை பாதிக்கப்பட்டதால் நான் அவரிடம் சென்று சிகிச்சை பெற்று நலமாகியுள்ளேன். அதுபோல பலர் நரம்பு சிகிச்சைக்காக அந்த மருத்துவமனைக்கு வருகிறார்கள். தமிழ்நாட்டிலே கிளைகள் இல்லை, ஆனால் அந்த பெயரில் பல இடங்களில் காவேரி மருத்துவமனை இருக்கிறது. நரம்பு எப்படி இரத்தம் நமது உடலில் எல்லா பாகங்களிலும் அது பெரிய குழாயாகவும் சிறிய குழாயாகவும் உடல் முழுவதும் பரவி செல்கிறது. அதற்கு இணையாக அதைப் போலவே நரம்புகளும் நம் உடலில் பரவியுள்ளது. அந்த நரம்பில் ஏதாவது பாதிப்பு ஏற்படும் பொழுது அதை இன்று மருத்துவத்தினால் சரி செய்ய முடிகிறது. ஸ்ட்ரோக் என்று வருகிறோம், மூளை பாதிக்கப்படுகிறது. மது, புகையிலை இந்த போன்ற கெட்ட பழக்கங்களினால் பலருக்கு நரம்பு தளர்ச்சி உண்டாகிறது. அதையெல்லாம் சரி செய்வதற்கான ஒரு மருத்துவர்தான் சிறந்த மருத்துவர், சிறப்பான மருத்துவம் காவேரி மருத்துவமனையில் கிடைக்கிறது. குறிப்பாக பலர் இருந்தாலும் மருத்துவர் டாக்டர் மோகன் சம்பத்குமார் மறக்க முடியாதவர். நேற்று சென்றிருந்தேன். என்னுடைய ஞாபகம் வைத்திருக்கிறார், பேசினார், மகிழ்ச்சி. உங்களுடன் ஒரு படம் எடுத்துக்கொள்ளலாமா என்றேன்.
அருகாமையில் வந்து நின்று படம் எடுத்துக்கொண்டார். ரொம்ப மகிழ்ச்சி. ஏனென்றால் அது எனக்கு ஒரு புத்துணர்வு, புத்தாழ்வு தந்தவர் என்று சொல்லலாம். ஏனென்றால் மூளை பாதிக்கும் பொழுது சிறந்த சிகிச்சை அங்கே கிடைத்தது. பல இடங்களில் கிடைக்கலாம், ஆனாலும் அங்கே கிடைத்தது. இந்த மருத்துவரின் துணையினால் அவர் சிபாரிசு செய்த மருந்துகள் எனக்கு குணமளித்தது. நன்றாக இருக்கிறேன், மிக நன்றாக இருக்கிறேன். மூன்று வருடங்கள் பாதிக்கப்பட்டிருந்தேன். இப்பொழுது ஏழு வருடங்கள் நன்றாக இருக்கிறேன். பல இடங்களுக்கு செல்கிறேன். அந்த சிறப்பான மருத்துவம் பெறக்கூடிய ஒரு மருத்துவ நிலையம் அது காவேரி மருத்துவமனை. அனுபவத்தால் சொல்கிறேன், பலரை பார்க்கிறேன். அதனால்தான் அதை பற்றி சொல்ல வேண்டும் மக்களுக்கு என்று. எத்தனையோ விதமான சிகிச்சைகள் இருந்தாலும் இந்த நரம்பு சிகிச்சை இங்கே சிறப்பாக கிடைக்கிறது. அதை மக்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு, மற்றவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த காவேரி மருத்துவமனை பற்றி சொல்ல வேண்டியுள்ளேன். எப்படி நமது உடலில் நரம்புகள் முழுவதும் பரவியிருக்கின்றதோ அதுபோல காவேரி அது நதி மட்டுமல்ல, கிளை நதிகள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் பரவி இருக்கிறது. காவிரி தாய் என்று சொல்வார்கள், ஒரு புண்ணிய நதி என்பார்கள். சுத்தமான கும்பகோணம், திருச்சி என்று பல இடங்களில் அது அகண்ட காவேரியாகவும் ஒரு கழுவு உள்ள இடமாகவும் அமைகிறது. காவிரியில் நான் குளித்துள்ளேன். முக்கொம்பு என்ற இடம் ஒரு சிறப்பான இடம், திருச்சி அருகாமையில் இருக்கிறது. தலைக்காவேரி நான் சென்றதில்லை, ஆனால் கர்நாடக மாநிலத்தில் இருக்கிறது. எனவே காவிரியை போற்றுவோம், காவேரி மருத்துவமனையை எல்லோருக்கும் சிபாரிசு செய்வோம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க காவேரி, வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வாழ்க மருத்துவர் மோகன் சம்பத்குமார். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல் உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.